கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீ நேற்றுதானே வந்தாய், இன்று நான் உன்னை எங்களோடே நடந்து வரும்படிக்கு அழைத்து கொண்டு போகலாமா? நான் போகக்கூடிய இடத்திற்கு போகிறேன், நீ உன் சகோதரரையும் அழைத்து கொண்டு திரும்பி போ, கிருபையும் நன்மையும் உன்னோடே இருப்பதாக என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மற்றவர்கள் மேல் அக்கறையாயிருப்பது என்பதே. தாவீது இஸ்ரவேலின் ராஜாவாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆனால் தாவீதின் மகனான அப்சலோம் அவனுக்கு எதிராக நிற்கும்போது எருசலேமிலிருந்து ஓடிப்போகும்படி தன்னுடைய ஜனங்களுடன் தாவீது புறப்பட்டு போனான். அப்படி போகும்போது ஈத்தாய் என்பவனை பார்த்து சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், நீ அந்நியனாக இருக்கிறாய், நீ நேற்றுதானே வந்தாய், இன்று நான் உன்னை எங்களோட நடந்து வரும்படிக்கு அழைத்து கொண்டு போகலாமா? நான் போகக்கூடிய இடத்திற்கு போகிறேன், நீ உன் சகோதரரையும் அழைத்து கொண்டு திரும்பி போ என்றான். ஏனென்றால் தாவீது தனக்கு இருந்த கடினமான சூழ்நிலை எப்போது முடிவுக்கு வரும் என்று அவனுக்கு தெரியவில்லை. அதனால்தான் ஈத்தாய் என்ற தன்னுடைய சேவகனை பார்த்து, நீ என்னுடன் வராதே, திரும்பி போ என்றான். அன்று ஈத்தாய் தாவீதுனுடனே போனான். பிரியமானவர்களே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரன் எப்போதும் மற்றவர்கள் மேல் அக்கறையாயிருப்பான். இங்கே தாவீது தான் ராஜாவாக இருந்தாலும் தன்னுடைய சேவகன் மேல் அக்கறையாயிருந்தான். தனக்கிருந்த கடினமான சூழ்நிலையில் ஈத்தாய் அனுபவிக்க கூடாது, அவன் பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்ற மனது தாவீதுக்கு இருந்தது. அப்படியே தேவனுடைய ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கும் நாம் எல்லோரின் மேலும் அன்பும் அக்கறையும் கரிசனையுமாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாம் மற்றவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். நீர் எங்களை ஒருபோதும் கைவிடவில்லை. நாங்கள் மற்றவர்களுக்காக சிந்திக்கவும் கரிசனையும் அக்கறையுமாயிருப்பதற்கு கற்றுத்தாரும்.
எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.